உறவுகள் அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். இந்த கதையை பொறுத்த வரைக்கும் என்னதான் வந்துட்டு தம்பிங்க வந்து அண்ணன் மேலே இருக்க அக்கறையினால தவறான ஒரு ஜாதகத்தை போயிட்டு கணிச்சிட்டு வந்து ஸோ அவர் சொன்ன ஒரு காரணத்துக்காக தம்பிங்க நல்லா இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு வீட்டை விட்டு அவர் கிளம்பி போயிட்டாரு. ஸோ ஒரு வழியாக அவர் போய் கண்டும் பிடிச்சிட்டாரு சோழன். ஸோ இதுக்கு ஹிண்ட் கொடுத்தது யார் அப்படின்னு சொல்லி பார்த்தா அவங்களோட அப்பா. ஸோ இந்த ஒரு விஷயத்துல தான் அவர் வந்துட்டு நல்ல ஒரு அப்பாவாக நடந்திருக்காரு அப்படின்னே சொல்லலாம். ஏன்னா சோழன் கிட்ட வந்து சொன்னதும் அவர் தான். அவர் சொன்ன விதம் வேணால் தப்பாக இருக்கலாமே தவிர ஆனால் அவர் கெஸ் பண்ணது கரெக்ட். அங்கே போயிருப்பானா என்னவோ போய் பாரு அப்படின்னு சொல்லி அவர் சொல்லும் போதுமே சோழன் வந்து திட்டிட்டு தான் போறாரு. யோ நீ இப்படி தான் பேசுவியா, அண்ணன் அது மாதிரிலாம் பண்ணுற ஆளா அப்படின்னு சொல்லிட்டு. அவரோட யோசனை வேணா தப்பாக இருக்கலாமே தவிர ஆனால் அவர் நினச்சது கெஸ் பண்ணது கரெக்டு. அதே மாதிரி அங்கே போய் பார்க்கும்போதுமே சந்தா வந்துட்டு சப்பாத்தியை சுட்டு சுட்டு அடுக்கி கொடுத்துட்டே இருக்கிறாங்க. அவர் ஆனால் வாங்கி சாப்பிட்றதுக்கு அவருக்கு மனசு வரல. தம்பிங்க ஞாபகம் வந்துடுது, சாப்பிட்டானுங்களா என்னமோ தெரியலையே அப்படின்னு யோசிச்சுட்டு அவர் பக்கத்தில் வச்சிடுறாரு. அந்த நேரத்தில் தான் சோழன் பார்த்துட்டு அவர் போய் பயங்கரமாக கத்தி அழுது திட்டி எல்லாமே பண்ணி ஒரு வழியாக வீட்டுக்கும் கூட்டிகிட்டு வந்துடுறாரு. வீட்டுக்கு வந்ததுக்கப்புறமா பார்த்தா இவங்களுக்குலாம் வந்துட்டு அழுக வேற வருது, சந்தோஷமும் வருது, போய் கட்டி பிடிச்சிக்கிறாங்க. நிலா வந்துட்டு என்னென்ன இப்படி பண்ணிட்டீங்க, எங்கன்னா போனீங்க அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. ஒன்றும் இல்லைப்பா ஒன்றும் இல்லைப்பா அப்படின்னு சொல்லும்போது பல்லவன் வந்து எந்த ஒரு விஷயத்துக்குமே கத்தி அழுது ஏதோ ஒரு எமோஷனலாக எப்படியாவது வெளிக்காட்டிடுற ஆள். ஆனால் எதுவுமே பேசாமல் அப்படியே அமைதியாக உட்காந்துட்டு இருக்கும்போது சேரன் வந்து நிற்கிறாரு. அந்த நிமிஷம் கூட வந்துட்டு பல்லவனுக்கு வந்து புரியல, இது கனவா நனவா, உண்மையாகவே அண்ணன் வந்துருச்சா அப்படிங்கிறது அவருக்கு புரியவே இல்லை. போய் நிலா தான் தட்டி அங்கே பாருடா அண்ணன் வந்துட்டாங்க, அடி எந்திரிடா பல்லவா, அங்கே பாரு அண்ணன் வந்துட்டாரு அப்படின்னு சொல்லும்போது தான் ஒரு நிமிஷம் அவருக்கு புரியுதே. ஸோ போயிட்டு அண்ணனை கட்டி பிடிச்சிட்டு பயங்கரமாக அழுகுறாரு. ஏன்னா இப்படி பண்ண, எங்கண்ணே போனேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த பாண்டிங் வந்துட்டு ரொம்பவும் அழகாக காட்டியிருந்தாங்க. ஸோ அந்த நிமிஷத்தில் தான் வந்து பார்த்தா அவங்க அப்பா உள்ளே வராரு. வந்த வேகத்துக்கு அவர் எதுவுமே பேசல. எங்கடா போன அப்படின்னு சொல்லி தான் கேட்குறாரு. அப்பா அப்படின்னு சொல்லும் போதுமே ஓங்கி பலார்னு கன்னத்தில் ஒரு அறை. ஸோ அந்த இது வந்து யாருமே எதிர்பார்க்காத ஒன்று. அந்த நிமிஷம் அவர் பேசுகிற வார்த்தைகள் ரொம்பவும் உணர்ச்சி பூர்வமான ஒன்று. அவர் சொல்கிறது என்ன, ஏண்டா என்ன இந்த ஊருக்குள்ளார எவனோ என்னென்னமோ பேசுனான், உன்னால் ஒன்றுமே ஆகாது அந்த குடும்பத்தில், உன் மூத்த பையன் தான் எல்லாம் பார்த்துக்கிறான் அப்படின்னு சொல்லும்போது உன்னால தான் இந்த குடும்பம் வந்து ஒரு பேருக்கு வந்திருக்கு அப்படின்னு நினைக்கும் போது நான் ரொம்ப பெருமையாக இருந்தேன்டா. மற்றவனுங்க ஏதாவது இந்த மாதிரி கோச்சிட்டு போயிருந்தானுங்க அப்படின்னா கூட சரி சின்ன பசங்க ஏதோ புரியாமல் பண்ணிட்டானுங்கன்னு சொல்லியிருக்கலாம். ஆனால் நீ பண்ணதாண்டா என்னால் ஏற்றுக்கவே முடியல, என்னடா பண்ணிட்டு இருக்க நீ, இப்படி போய் கோச்சிக்கிட்டு நானும் தான் இருந்தேன், என்னை வந்துட்டு என்னென்னமோ பேசினானுங்க, ஒன்றுக்கு ரெண்டு கல்யாணம் பண்ணேன், ரெண்டு பொண்டாட்டியை நான் தான் கொன்னேன்னு சொன்னானுங்க, ஊர் உலகம் என்னென்னமோ பேசுனுச்சு, அதுக்கெல்லாம் நான் வீட்டை விட்டு ஓடி போயிட்டேனாடா, இல்லை கோச்சிக்கிட்டு யார் வீட்லையாவது போய் உட்காந்துருந்தேனா, இந்த மாதிரி நான் பண்ணேனா, சுற்றி இருக்கவனுங்க அப்படி தான்டா பேசுவானுங்க, வாய்க்கு வந்ததெல்லாம் வாழணுன்னே அவனுங்க நினைக்க மாட்டானுங்க, எதை பேசி எப்படி குடும்பத்தை கலைக்கலாம் அப்படிங்கிறதான் பார்ப்பானுங்க. அப்படி இருக்கும்போது நீ இப்படி கிளம்பி போயிருக்கே, நான் அது மாதிரி பண்ணேனாடா, நீ எனக்கு தான் பிறந்தியாடா அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமாக கத்துறாரு. கத்தி ப கண்ணா பின்னா அடிக்கிறாரு. நீ எனக்கு புள்ளன்னு சொல்றதுக்கு எனக்கு வெக்கமா இருக்குடா அப்படின்னு சொல்லிட்டு அடிச்சுட்டு போயிடுறாரு அவர் பாட்டுக்கு. ஸோ உடனே வீட்டில் இருக்க எல்லாருமே சமாதானப்படுத்தி நிலா வந்துட்டு அச்சுச்சோ என்ன இப்படி அடிச்சிட்டிங்களே அப்படின்னு சொல்லி அவருக்கு அவங்க கேட்குறாங்க. உடனே சோழன் என்ன சொல்கிறாரு, நீங்கள் சும்மா இருங்க, நாங்கள் வந்து தம்பிங்களா போயிட்டோம், அதே அண்ணனாக இருந்திருந்தா நாங்கள் இப்படி தான் பண்ணியிருப்போம், நாங்களும் சேர்ந்து தான் அடிச்சிருப்போம் அப்படின்னு சொல்லும்போது, சே சே விடுறா, நான் உங்கள் நல்லதுக்காக தானடா பண்ணேன் அப்படின்னு சொல்கிறாங்க. நீ பேசாமல் வாயை மூடுனே, உன் மேலே நான் கொலை காண்டில் இருக்கேன், ஏதாவது பேசுனா அவ்வளோதான் உனக்கு அப்படின்னு சொல்லி சோழன் சொல்கிறாரு. இப்போ வந்து கேட்குறாங்க நிலா, எங்கே தான் இருந்தார் அண்ணன், நீங்கள் எங்கே கண்டுபிடிச்சிங்க அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. ஆமாம், அவர் சொன்ன மாதிரி அவர் சொன்னதுக்கு ஒரு மாதிரி சொன்னாலும் எனக்கு திடீர்னு யோசனை வந்துச்சு. காலையில் அனீஸ்கிட்ட கேட்கும் போதே வந்துட்டு ஒரு மாதிரி மழுப்பி மழுப்பி அவர் பேசினார். திடீர்னு வந்துட்டு எனக்கு தோணுச்சு, சரி அங்கே தான் போய் பார்க்கலாமே, அந்த ஒரு அண்ணன் காணோம் அப்படிங்கிற ஒரு இதே பதட்டமே அவர்கிட்ட இல்லை, அதனால நானே தேடி கண்டுபிடிச்சி போனேன். அங்கே போய் பார்த்தா சந்தா வந்துட்டு சப்பாத்தி சுட்டு சுட்டு கொடுத்துக்கிட்டே இருக்கு அடிக்கி அடிக்கி தட்டில், அண்ணன் வாங்கி வச்சுட்டு உட்காந்துட்டு இருக்கு அப்படின்னு சொல்லி சொன்னோன்னே, டே டே நான் சாப்பிட்டேனாடா, ஏன்டா அப்படி பேசுகிற, நீங்கள் சாப்பிட்டீங்களா என்னமோன்னு கவலையில தாண்டா இருந்தேன் அப்படிங்கிறாரு. ஆ நான் தான் பார்த்தேனே, கொஞ்ச நேரம் நான் வந்து பேச ஆரம்பிக்கலன்னா நீ உட்காந்து நாலு சப்பாத்தி மொக்கியிருப்ப தானே அப்படின்னு சொல்கிறாங்க. என்னடா சோழா இப்படிலாம் பேசுகிற அப்படின்னோடனே, ஆமாண்ணே நீ கொஞ்சமாவது யோசிச்சியா, காலையிலேருந்து நான் காலேஜுக்கு கூட போகலண்ணே, அண்ணன் யாருமே கடைக்கு போகலை, சென்னை ஃபுல்லாக உன்னை சுற்றி சுற்றி தேடிட்டு இருந்தோண்ணே அப்படின்னு சொல்லி பல்லவனும் சொல்கிறாரு. சரிடா நீங்கள் தேடுவீங்கன்னு தெரியும், ஆனால் இந்த அளவுக்கு கஷ்டப்படுவீங்கன்னு நான் எதிர்பார்க்கவே இல்லைடா அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. அடுத்ததா சரிப்பா நீங்கள் யாருமே சாப்பிட்ருக்க மாட்டீங்கன்னு தெரியுது, நான் போய் ஏதாவது செஞ்சு எடுத்துகிட்டு வரேன் அப்படின்னு சொல்கிறாங்க. அண்ணா அண்ணா அதெல்லாம் வேணாம், நீங்கள் உட்காந்துருங்க, நான் போய் ஏதாவது செய்கிறேன் அப்படின்னு நிலா சொல்கிறாங்க. அப்பா உனக்கு என்னப்பா அங்கே போய் செய்ய தெரியும், நீ வேணா வா என் கூட வந்து நில்லு, நான் வேணா செய்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டு எல்லாமே செஞ்சு எடுத்துகிட்டு வந்து சாப்பிட்றாங்க. சாப்பிட்டு முடிச்சதுக்கப்புறமா அவங்க அப்பா வெளியில் படுத்திருக்காரு. ஸோ சேரன் நேராக அங்கே போகிறாரு. போயிட்டு அப்பா உங்ககிட்ட கொஞ்சம் பேசணும் அப்படின்னு சொல்லும்போது, என்னடா என்ன பேசணும் அப்படின்னு சொல்லிட்டு அவர் கேட்குறாரு. உடனே இல்லைப்பா அது வந்துட்டு நான் அந்த மாதிரி அனீஷ் வீட்டுக்கு போனேன்ல, அவங்க ஏரியாவில் அப்படிங்கும்போது, என்ன ஏரியாவில் சொல்ல வந்ததை சொல்லி எதுக்கு மழுப்பி மழுப்பி பேசிகிட்டு இருக்க அப்படிங்கும்போது, இல்லைப்பா பல்லவனோட அம்மாவை நான் அங்கே பார்த்தேன்ப்பா அப்படிங்கிறாரு. பல்லவனோட அம்மாவையா, நீ எப்படிடா அங்கே பார்த்துருப்ப, அதுக்கெல்லாம் வாய்ப்பே இல்லையே, அவங்க இல்லவே இல்லையே அப்படிங்கிறாரு. இல்லைப்பா நான் பார்த்தேன்ப்பா அப்படின்னு சொல்கிறாங்க. உடனே இப்போ அப்பா என்ன சொல்கிறாருன்னா, ஏய் இல்லை ஒரு வாட்டி அந்த நிலா பிள்ளை கூட சொல்லிச்சுடா பார்த்தேன்னு சொல்லிட்டு, நான் அந்த பிள்ளைக்கு எங்கே மூஞ்செல்லாம் ஞாபகம் இருக்கும் போதுன்னு சொல்லிட்டு நான் விட்டுட்டேன், நிஜமாவே நீ பார்த்தியா அப்படின்னு கேட்குறாரு. ஆமாம்ப்பா நான் பார்த்தேன், ஆனால் அவங்கள போய் நான் பிடிக்கங்களாட்டுமே அவங்க எங்கேயோ போயிட்டாங்கப்பா, இதை பற்றி நான் அனிஷ்கிட்டையும் பேச முடியல, அதனால் எதுவுமே கேட்டுக்கல, அவங்க என்ன தான் பண்ணாங்க, எங்கே இருக்காங்க, அவங்க இங்கே தான் இருக்காங்கன்னு உங்களுக்கு தெரியுமா ஏற்கனவே அப்படின்னு சொல்கிறாங்க. இல்லைடா எனக்கெல்லாம் தெரியாது அப்படிங்கிறாங்க. இப்போ என்னதான்ப்பா நடந்துச்சு, ஊர் உலகமும் தப்பு தப்பாக பேசுது, என்ன நடந்ததுன்னு உண்மையாவது எங்ககிட்ட சொல்கிறீங்களா நீங்கள் அப்படின்னு சொல்லி கேட்குறாரு. அது ஒன்றும் இல்லை சேரா, அது மாதிரி வந்துட்டு அப்போ நான் அவங்கள கூட்டிகிட்டு வந்தேன்ல, கல்யாணம் பண்ணி தான் கூட்டிகிட்டு வந்தேன் அப்படிங்கிறாரு. ஆமாம் வரும்போதே பல்லவனை கை குழந்தையா தூக்கிட்டு தான் அவங்க வந்தாங்க அப்படிங்கிறாங்க. ஆமாம் வந்தோடனே இந்த ஊர் உலகத்தில் இருக்கவனுங்களாம் கொஞ்சம் நஞ்சமாக பேச்சு பேசுனானுங்க, உங்கள் அத்தைக்காரியெல்லாம் கொஞ்சம் நஞ்சமாக பேசுனா, அவ்வளோ பேச்சு பேசவும் அவளுக்கு அங்கே இருக்க முடியல, அதனால் நான் கிளம்புறேன், நான் ஊருக்கே போகிறேன்னு சொல்லி அவள் சொல்லிட்டா. சரி கிளம்புறதுனா கிளம்புன்னு நானும் சொல்லிட்டேன். பார்த்தா குழந்தைய விட்டுட்டே போயிட்டா. ஏன் நீ த தம்பியை தூக்கிட்டு போகல அப்படின்னு நான் கேட்கும்போது, இல்லை அவன் இங்கே இருந்தால் ஒழுக்கமான குழந்தையா வளருவான், இந்த பசங்க கூடயே சேர்ந்து வளரட்டும் அப்படின்னு சொல்லிட்டு அவள் விட்டுட்டு போயிட்டா. அதுக்கப்புறம் அவள் எங்கே போனா என்னான்னு எனக்கு தெரியாது, இப்போ நீங்கள் தான் சொல்கிறீங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. இல்லைப்பா நான் பார்த்தேன், எனக்கு அவங்கள மாதிரி தான் இருக்குது, நல்லா ஞாபகம் இருக்குது எனக்கு அவங்க தான் அப்படின்னு சொல்லி அவர் சொல்கிறாரு.
ஸோ இதை பற்றி அவங்க பேசிகிட்டு இருக்கும்போதே பார்த்தா அனீஷும் சந்தாவும் வராங்க. ஸோ அவங்க வரவும் வாங்கப்பா அப்படின்னு சொல்லி உள்ளே கூட்டிகிட்டு வராங்க. உள்ளார வந்தோடனே சோழன் அப்படியே அனீஷை பார்த்து முறைக்கிறாரு. போயிட்டு பையா மன்னிச்சிருங்க பையா, அண்ணன் சொன்னதுனால தான் நான் வந்து உங்ககிட்ட சொல்லாமல் இருந்துட்டேன். அண்ணன் ஏதாவது தப்பாக நினச்சி பையா தப்பாக நினச்சிக்குவாரோன்னு சொல்லிட்டு தான் உங்ககிட்ட நான் சொல்லாமல் விட்டுட்டேன், என்னை மன்னிச்சிருங்க அப்படிங்கும்போது, நீ காலையில் நான் எவ்வளோ சுற்றி சுற்றி தேடிட்டு இருந்து நாங்கள் எவ்வளோ பதட்டத்தோடு சொன்னோம், ஒரு வார்த்தை எங்ககிட்ட நீ சொல்லியிருக்கலாம்ல, அண்ணன் எது சொன்னாலும் நீ செஞ்சிருவியா அப்படின்னு சொல்லிட்டு சோழன் பயங்கரமாக திட்டுறாரு. ஸோ நிலா தான் சமாதானப்படுத்துகிறாங்க. சரி விடுங்க, அதான் அண்ணன் வந்துட்டார்ல, அண்ணன் சொன்னதுனால தானே அவங்க சொல்லியிருக்காங்க, விடுங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அடுத்ததாக சந்தா அப்படியே வந்து உட்காந்தே இருக்காங்க அமைதியாக. இந்த பேக்லாம் அண்ணன் வச்சுட்டு வந்துட்டாருல, அதை கொடுத்துட்டு போகலான்னு தான் வந்தோம் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. திரும்பவும் இப்போ அனீஷ் என்ன சொல்கிறாருன்னா சோழனையும் நிலாவையும் கூப்பிடுறாரு. ஒரு நிமிஷம் நான் உங்ககிட்ட கொஞ்சம் பேசணும் அப்படிங்கிறாரு. ம் சொல்லுங்கள் என்ன விஷயம் அப்படின்னு சொல்லி கேட்கும்போது, இல்லை இந்த மாதிரி அண்ணன் அங்கே நேராக வீட்டுக்கு வந்துட்டாருல, எல்லா விஷயத்தையும் சொல்லியும் கொஞ்ச நேரம் கூட பேசின வார்த்தை எல்லாத்துலேயுமே வந்து தம்பிங்க என்ன பண்ணுறாங்களோ என்ன பண்ணுறாங்களோன்னு சொல்லி அதே தான் பையா புலம்பிக்கிட்டே இருந்தார். குடும்பத்து மேலே இவ்வளோ ஒரு இதாக இருக்கிறதுனால சந்தா வந்து ஒரு விஷயம் உங்ககிட்ட சொல்ல சொல்லுச்சு அப்படிங்கிறாங்க. என்ன விஷயம் அப்படின்னு கேட்குறாங்க. இல்லை சந்தாவுக்கு வந்துட்டு எங்கள் ஊரில் வந்து நாங்கள் எங்கள் சொந்தக்கார பையனே வந்து பார்த்து வச்சுட்டு சந்தாவை ஊருக்கு வர சொல்லி கூப்பிட்டுக்கிட்டே இருக்காங்க. ஆனால் அவளுக்கு அதில் விருப்பம் இல்லை அப்படிங்கிறனால அங்கே வரமாட்டேன்னு சொல்லிட்டா. ஆனால் இங்கே வந்துட்டு இப்போ பையாவை வந்து பிடிச்சிருக்குன்னு சொல்கிறா, சரி அதான் உங்ககிட்ட பேசலாம் அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் வந்தோம், நான் கூட்டிகிட்டு வந்தேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இதை கேட்ட உடனே சோழனுக்கும் ஒரு இது வருது, சரி பேசிக்கலாம், இப்போ அதை அண்ணனை பற்றி அண்ணன்கிட்ட கேட்டு தான் முடிவெடுக்கணும், நம்மளாம் முடிவெடுக்க முடியாதுல்ல, சந்தாவை பற்றி அண்ணன் என்ன நினச்சிட்டு இருக்குன்னு தெரியல, அன்னைக்கு ஒரு வாட்டி பேசிகிட்டு இருக்கும்போதே தங்கச்சி மாதிரின்னு சொல்லுச்சு, அதனால பேசி முடிவெடுத்துட்டு நாங்கள் சொல்கிறோம் அப்படின்னு சொல்லி அனுப்பி வச்சுடுறாங்க. அடுத்ததாக பல்லவன், பாண்டியன், சோழன், நிலா நாலு பேருமே பேசிகிட்டு இருக்காங்க. இதை பார்த்துட்டு அங்கேருந்து வராரு. அப்போ தான் அவங்க அப்பா வராரு. வந்துட்டு என்னங்கடா காலையில வெட்டி பேச்சு பேசிகிட்டு இருக்கிறீங்களா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. வெட்டி பேச்செல்லாம் ஒன்றும் இல்லை, ஒரு நிமிஷம் நீங்களும் வாங்க, உங்களையும் வச்சு தான் பேசணும் அப்படின்னு சொல்லி நிலா கூப்பிடுறாங்க. நீ கூப்பிட்டினாலே ஏதாவது வில்லங்கமாக தானே கூப்பிடுவ அப்படிங்கிறாரு. அதெல்லாம் ஒன்றும் இல்லை, சேரன் அண்ணனை பற்றி தான் பேசணும், இங்கே வாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. ஏன் திரும்பவும் எங்கேயாவது போயிட்டான் அவன், எங்கே அவன் அப்படிங்கிறான். அதெல்லாம் எங்கேயும் போகல, அண்ணன் உள்ளதான் இருக்காரு, நீங்கள் ஒரு நிமிஷம் வாங்க அப்படின்னு சொல்லி கூப்பிடுறாங்க. சரின்னு சொல்லிட்டு இவரும் போய் நிற்கிறாரு. உடனே சோழன் வந்துட்டு கடுப்புலேயே, ஏங்க இருந்தாலும் எதுக்குங்க கூப்பிடுறீங்க, ஏதாவது குட்டி கலாட்டா பண்ணி விடுவாரு அப்படிங்கிறாங்க. இல்லை இருக்கட்டும் விடுங்க, அவரும் கொஞ்சம் பொறுப்பாக தானே இருக்காரு, நேற்று அவர் சொல்லலைன்னா நீங்கள் போய் அங்கே தேடி இருப்பீங்களா, கொஞ்சமாவது யோசிச்சு பேசுங்க சோழன் அப்படிங்கிறாங்க. அப்படி அமைதியாகவே நிற்கிறாரு. சரி என்ன விஷயத்த சொல்ல வரீங்க சொல்லுங்க, அவனுங்க எப்போ பாரு என்ன அப்படி தான் பேசுவானுங்க, நீ சொல்லுமா அப்படின்னு சொல்லி கேட்குறாரு. இல்லை ஒன்றும் இல்லை, இந்த மாதிரி சந்தாவுக்கு வந்து அண்ணனை ரொம்ப பிடிச்சிருக்கான் அப்படிங்கும்போது, யார் அந்த இந்திக்கார பிள்ளைக்கா அப்படிங்கிறாரு. ம் ஆமாம், அதனால் அனீஷ் கூட சொன்னார், அதான் அதை பற்றி பேசலாமான்னு சொல்லி கேட்குறாங்க, அண்ணன் என்ன சொல்கிறாருன்னு தெரியல அப்படிங்கிறாங்க. திரும்பவும் இந்திக்காரங்களா அப்படின்னு சொல்லி அவர் கேட்குறாரு. அவங்க கேட்டது என்னவோ நியாயம்தான். ஆனால் ஒரு விஷயத்த நீங்கள் கவனிச்சிங்களா? ஏற்கனவே வந்து கார்த்திகா மேட்ருக்கு அப்புறமா க கார்த்திகா கல்யாணம் ஆகிட்டு போனதுக்கப்புறமா ரொம்பவும் அண்ணன் கவலையிலே உட்காந்துருந்துச்சு. அதுக்கப்புறமா கொஞ்சம் சிரித்து பேசுது அப்படின்னு இந்த சந்தா பொண்ணுக்கிட்ட தானே பேசுது, நீங்களும் கவனிச்சிங்களா அப்படின்னு சொல்லி பாண்டியனும் சொல்கிறாரு. அதுக்கு உடனே இப்போ நிலா என்ன சொல்கிறாங்க, ஆமாம் ஆமாம் நானும் கவனித்தேன், ஒரு வேளை அண்ணனுக்கு பிடிச்சிருக்கா என்னவோ, கல்யாணம் பண்ணி வச்சா செட் ஆகும் போல இருக்குது, நம்ம வேணா அண்ணன் கிட்ட பேசி பார்க்கலாம் அப்படிங்கும்போது, ஐயோயோ நாங்களாம் பேசினா எடுத்தோன்னே வேணாம் வேணான்னு தான் சொல்லுவோம் அண்ணன், நீங்களே வேணா போய் பேசுங்க அப்படின்னு சொல்கிறாங்க. சரின்னு சொல்லிட்டு அதுக்கப்புறமா நைட்டு வந்து எல்லாரும் சாப்பிட்டு உட்காந்துருக்கும்போது அண்ணா அங்கே வாங்கின ஒரு நிமிஷம் கொஞ்சம் பேசணும் அப்படின்னு சொல்லி கூப்பிட்றாங்க. சரின்னு சொல்லிட்டு சோழன் சேரன் வந்து என்னப்பா சொல்லுப்பா அப்படிங்கிறாரு. இப்போ எல்லாருமே உட்காந்துருக்கும்போது சொல்கிறாங்க, ஆனால் உங்களுக்கு கல்யாணம் அப்படிங்கும்போது இப்போ தயவு செஞ்சு கல்யாணம் பற்றி பேச்சே எடுக்காதீங்கப்பா அப்படின்னு சொல்லும்போது எல்லா உண்மையும் சொல்லிடுறாங்க. ஆனால் எங்களை மன்னிச்சிருண்ணே, நாங்கள் தான் போய் அவர்கிட்ட போய் அந்த ஜாதகத்தை எழுத சொன்னோம், அந்த நேரம் சொல்லாமல் இது பண்ணனால அவன் தான் ஏதோ பண்ணிட்டான்னு நினைக்கிறேனே அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. ஸோ இதுவுமே அதை பற்றியெல்லாம் நம்ப வேணாண்ணே, விடுனே, அந்த மாதிரிலாம் உனக்கு இருக்காதுண்ணே, உன் நல்ல மனசுக்கு இந்த மாதிரி ஒரு இதெல்லாம் இருக்காதுண்ணே அப்படின்னு சொல்லிட்டு சொல்லி எடுத்து புரிய வைக்கிறாங்க. அடுத்ததாக சந்தாவை பற்றியும் சொல்கிறாங்க. இந்த மாதிரி அனிஷ் வந்து சொன்னாப்புல சந்தாவுக்கு வந்து உன்னை பிடிச்சிருக்கானே அப்படின்னு சொல்லும்போது, ஏ என்னடா சொல்கிறீங்க, அந்த பிள்ளை என் தங்கச்சி மாதிரிடா அப்படிங்கிறாரு. தங்கச்சி மாறி தானேண்ணே, தங்கச்சி இல்லைல்ல, அந்த பிள்ளைக்கு உன்னை பிடிச்சிருக்குதான், உனக்கு என்ன சொல்கிற அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அவரோட மாதிரி இது பண்ணுறாரு. ஆனால் ப்ளீஸ் என்ன ஒத்துக்கோங்கண்ணே, அந்த பொண்ணு நல்ல பொண்ணு தானே, அந்த பொண்ணு நம்ம வீட்டில் இருக்கவங்க எல்லாத்துக்கிட்டே பாசமாக இருக்குது, அந்த பொண்ணையும் கல்யாணம் பண்ணி வச்சிடலான்னு நாங்கள்லாம் யோசிக்கிறோண்ணே, உங்களுக்கு பிடிச்சிருக்கா, நீங்கள் சொல்கிறது தானே முடிவு அப்படின்னு சொல்லிட்டு நிலாவும் சொல்கிறாங்க. ஸோ அவர் அப்படியே யோசிச்சுக்கிட்டே இருக்கார். ஸோ அடுத்ததாக வந்துட்டு சேரனுக்கும் சந்தாவுக்கும் தான் கல்யாணம் நடக்கும். ஏன்னா அவங்களுக்கு பேர் இவங்க தான் அப்படிங்கிறது ஏற்கனவே தெரிஞ்ச ஒன்று தான். ஆனால் இதில் வந்துட்டு சந்தாவுக்கு வந்துட்டு அதாவது ஒரு வில்லி கேரக்டர் தான் வரப்போகுது அப்படிங்கிற மாதிரியும் வந்திருக்கு. அதாவது வீட்டில் வந்துட்டு எப்போ பாரு இவங்க வந்துட்டு அந்த பாச பிணைப்பிலே வந்துட்டு இப்படியே இருந்தாங்கன்னா பார்க்குறதுக்கும் நமக்கு போர் அடிச்சிரும்ல. ஸோ அந்த இடத்துல வந்துட்டு குடும்பத்துக்காக மொத்தத்தையும் வந்துட்டு தன் தோளில் சுமந்துட்டு ஒரு தகப்பன் ஸ்தானத்துலேருந்து சேரன் பார்த்துட்டு இருக்காரு. அந்த இடத்துல வந்துட்டு அவங்க ஒய்ஃப் வந்துட்டு ஒரு ஆப்போசிட் கேரக்டராக இருந்தாங்க, நெகட்டிவாக இருக்காங்க அப்படின்னா அந்த இடத்துல ஒரு ட்விஸ்ட் வரும். ஸோ அப்போ தான் கதையும் கொஞ்சம் இன்ட்ரெஸ்டிங்காக போகும் அந்த மாதிரி அப்படிங்கிறனால இப்படி ஒரு இது பண்ணியிருக்காங்களா என்னன்னு தெரியல. பட் இந்த மாதிரி தான் கதைக்களம் வரப்போகுது. ஸோ இந்த மாதிரியான கதைக்களம் வந்தால் நல்லா இருக்கும்னு நினச்சிங்கன்னா நம்மளோட வீடியோக்கு சின்னதாக லைக் மட்டும் கொடுத்துருங்க. இதை பற்றி நம்ம ஒரு அப்டேட்ஸ் தெரிஞ்சுக்கிறதுக்கு நம்மளோட சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.